தக்ஷன் பிரஜாபதி என்பவர் பிரம்மாவின் மகன். அவர் அறுபது மகள்கள் வைத்திருந்தார் என்று புராணங்களில் கூறப்படுகிறது. பதிமூன்று மகள்களுக்கு சனதை காஷ்யப முனிவருடன் திருமணம் நடக்கிறது. இருபத்தேழு மகள்களுக்கு சந்திரனுடன் திருமணம் நடக்கிறது. மற்றவர்களுக்கு அரிஷ்டநேமி, கிருஷாஸ்வ, சோம, புலஸ்திய, புலகர், மரீசி முதலிய முனிவர்களுடன் திருமணம் நடக்கிறது. அதிதி என்பவர் தக்ஷனின் மகள்களில் ஒருவராகவும் காஷ்யப முனிவரின் மனைவியாகவும் இருந்தார். இவர் தேவர்களின் தாயாவார். அதிதி வழியாக பிறந்தவர்கள் இந்திரன், வருணன், மித்ரன், சவிதா, விஷ்ணு வாமன ரூபத்தில் முதலிய பன்னிரண்டு ஆதித்யர்கள். அதனால் அதிதி தேவர்கள் அனைவருக்கும் தாய் என்கிற பெருமையை பெறுகிறார். திதி என்பவர் அதிதியின் சகோதரி, தக்ஷனின் மற்றொரு மகள். இவரும் காஷ்யப முனிவரின் மனைவி. இவர் அசுரர்களின் தாய். திதி வழியாக பிறந்தவர்கள் ஹிரண்யாக்ஷன், ஹிரண்யகசிபு, ஹோலிகா மற்றும் பிற அசுரர்கள். தக்ஷனின் மகள்களான அதிதியும் திதியும் ஒரே கணவரை திருமணம் செய்தாலும் ஒருத்தி தேவர்களை பெற்றார், மற்றொருத்தி அசுரர்களை பெற்றார். அவர்கள் வழியாகவே இந்த உலகத்தில் தர்மம், அதர்மம், ஒளி இருள், தேவர் அசுரர் எனும் இருமையும் தோன்றியது.